அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு முன்னூற்றி பதிமூன்று தடவைகள் இந்த இஸ்மை நாம் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் பரக்கத்தை அதிகப்படுத்தி தருகின்றான். அதே போன்று அல்லாஹினுடைய ரிஸ்க் அதிகப்படுத்தப்படுகின்றது. அதே போன்று செல்வ செழிப்பை அல்லாஹ் உண்டாக்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு இஸ்மை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கின்ற இஸ்ம் மிக முக்கியமான ஒரு இஸ்மாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே நாம் பல வீடியோக்களில் அல்லாஹினுடைய திருநாமங்கள் பலவற்றையும் அதனுடைய சிறப்புகளையும் பார்த்திருக்கின்றோம். அதே போன்று தான் இன்றும் நாம் மிகச்சிறந்த ஒரு திருநாமத்தை பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹினுடைய தன்மைகளை கூறக்கூடிய இந்த அஸ்மா உல் ஹஸ்னாவிலே இடம்பெறக்கூடிய மிகச்சிறந்த ஒரு திருநாமம். இந்த திருநாமத்தை ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின் இந்த எண்ணிக்கை அடிப்படையில் நாம் ஓதி வருகின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் ரிஸ்கை அதிகப்படுத்துகின்றான். அதே போன்று செல்வ செழிப்பை ஏற்படுத்துகின்றான். அல்லாஹ் நம்முடைய எல்லா விடயங்களிலும் பரக்கத்தை ஏற்படுத்தி தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த இஸ்ம் தான் மாலிகுல் முல்க். மாலிகுல் முல்க் என்று வரக்கூடிய இந்த இஸ்மை நாம் முன்னூத்தி பதிமூன்று தடவைகள் ஓதுவோம். இந்த எண்ணிக்கை அடிப்படையில் ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இதனை ஓதி வருவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் சிறந்த மாற்றங்களை ஏற்படுத்துவான். நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய தன்மைகளை கூறக்கூடிய இந்த இஸ்ம்களை நாம் தொடர்ச்சியாக ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.